கோவையில் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மீது அவதூறு பரப்பியதாக பொய் வழக்கு பதிவு செய்து திமுக பொதுக்குழு உறுப்பினர் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனங்கள் வலுத்து வருகிறது. அதிமுக அமைச்சர்களின் ஊழல்களை திமுகவினர் அவ்வப்போது வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றனர். இதில் உள்ளாட்சித்துறை எஸ் பி வேலுமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. கோவை மாநகராட்சி ஊழல், குண்டும் குழியுமான சாலை, சூயஸ் நிறுவனத்திற்கு குடிநீர் விநியோக உரிமையை வழங்கியது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக எஸ் பி வேலுமணிக்கு எதிராக திமுக சார்பில் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதை திசை திருப்பும் வகையில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் முருகனை காவல்துறையினர் கைது செய்தனர். எஸ் பி வேலுமணி மீது அவதூறு பரப்பியதாக அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. இதை கண்டித்து ஏராளமான திமுகவினர் திரண்டனர்.
இரவு ஒரு மணிக்கு வீடு புகுந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து அவரை யாருடன் தொடர்பு கொள்ள விடாமல் செல்போனை பறித்து வைத்து இது போன்ற அராஜகங்களை இந்த ஊழல் மந்திரியின் ஏவல் துறையாக உள்ள காவல்துறை செய்துள்ளது. இதை கண்டிக்கின்ற வகையிலே எங்கள் மாவட்ட செயலாளர் சென்னையில் இருக்கின்ற காரணத்தால் எங்கள் கழகத் தோழர்களுக்கு அவர் இட்ட கட்டளைப்படி நாங்கள் நடந்துள்ளோம். அதற்கு மேல் காவல்துறையை எதிர்த்து இந்த இது போன்ற சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் எங்கள் மாவட்ட செயலாளர் சிங்கை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் கார்த்திக் வந்தவுடன் கலந்து பேசி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் அரசு அதிகாரிகளும்.